Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது நயன்தாராவோட ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு அட்ராக்டிவான சாரீக்கு நேர்த்தியான ஒரு நெக் பீஸும் ஒரு மேட்சிங்கான இயர்ரிங்ஸும் போட்டிருக்காங்க. இதில் நயன்தாரா ரொம்பவே அழகாகவும் இருக்காங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா சங்கர் பொண்ணு கல்யாணத்தில் போட்டிருந்த neck piece, multi layer neck piece போட்டிருக்காங்க. அதுக்கு மேட்சிங்காக ஜிமிக்கியும் போட்டிருக்காங்க. இவங்க வந்து இளஞ்சிவப்பு நிறத்தில் ஒரு காட்டன் சாரியும் கட்டியிருந்தாங்க சங்கர் பொண்ணு திருமணத்தில். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சோக்கர் நெக் பீஸ் போட்டிருக்காங்க. இது வந்து இவங்கள ரொம்பவே அழகாக காட்டுது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நயன்தாரா வந்துட்டு மோஸ்ட்லி வந்துட்டு ஆக்சிஜன் ஏற்றப்பட்ட இயர்ரிங்ஸ் தான் போடுவாங்களாம். அது அவங்க ரொம்பவே லைக் பண்ணி போடுவாங்களாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிள் ஜிமிக்கி போட்டிருக்காங்க. அது வந்து அவங்க சாரியை வந்து தூக்கலாக காட்டுது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா பொங்கல் செலிப்ரேஷனுக்கு ஒரு இயர்ரிங்ஸ் கிராண்டாக போட்டிருக்காங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா அவங்க வந்து மேரேஜுக்கு போட்டிருந்த நகைகள்லாம் பார்த்திங்கன்னா மல்டி லேயர் நெக் பீசஸ் போட்டிருக்காங்க, சோக்கர் போட்டிருக்காங்க. அதுக்கு மேட்சிங்காக இயர்ரிங்ஸ், பேங்கிள்ஸ் போட்டிருக்காங்க. ரெட் கலரில் வந்து அட்ராக்டிவான ட்ரெஸ் போட்டிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.